உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இன்றைய ஜோதிட தகவல் தன்னம்பிக்கை பற்றியது. பார்ப்போமா? ஒவ்வொரு மனிதனுக்கும் தன் மீது நம்பிக்கை வேண்டும். தன் மீது நம்பிக்கை அற்றவர்கள் வாழ்க்கையில் பிரதியாரை நாடியே வாழ வேண்டிய காலகட்டத்திற்கு ஆளாகிறார்கள். ஜோதிட சாஸ்திரப்படி தன்னம்பிக்கையை எவ்வாறு நாம் கணக்கிடுவது? ஒன்று, தைரிய ஸ்தானாதிபதி மூன்றாம் பாவாதிபதி தைரியமாக இருக்க வேண்டும், வலிமையாக இருக்க வேண்டும். அடுத்தது லக்ன அதிபதி, இந்த லக்னாதிபதி உங்களுக்கு வலிமையாக இருக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி லக்னாதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றுவிட்டால் அவருக்கு எப்பொழுதுமே தன்னம்பிக்கை அதீதமாக இருக்கும். இப்போ மேச லக்கணம், லக்னாதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்துல உச்சம், எதுக்கும் கவலைப்பட மாட்டார். மேசத்துக்கு கரெக்டாக மேச லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல மகரத்தில் உச்சம். ரிஷப லக்கணத்திற்கு அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்தில் உச்சம். இப்படியெல்லாம் பிறக்கக்கூடியவர்கள் தன்னம்பிக்கையாளர்கள். மிதுன லக்கணத்துக்கு லக்னாதிபதி 4ஆம் இடத்தில் உச்சம். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், அறிவுபூர்வமாக சிந்திப்போம். கடக லக்கணத்திற்கு லக்னாதிபதி சந்திரன் ரிஷப ராசியில் உச்சம். எப்பொழுதுமே அவர் மற்றவங்களை நம்பி இல்லாமல் தன்னை நம்பி வாழக்கூடியவராக ஆகிறார். ஆக சிம்ம லக்கணம் அந்த சூரியன் பாக்கியஸ்தானத்துல உச்சமாகுது. எல்லா வகையான பாக்கியங்களையும் அடைகிறார். அதே மாதிரி எதை பற்றியும் கவலை இல்லை. லக்னாதிபதி தன்னுடைய நட்பு வீடாகிய மேசராசி செவ்வாயினுடைய வீட்டில். ஆக இந்த ஜாதகன் தன்னுடைய தன்னம்பிக்கையால் எல்லாவற்றையும் தன்னுடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், தகப்பனார் இழந்தது அனைத்தும் தனி ஒருவனாக இருந்து அதை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய அமைப்பு தான் அந்த சிம்ம லக்னாதிபதி உச்சம். கன்னியா லக்னாதிபதி லக்னத்திலேயே உச்சம். யாருடைய அறிவுரையும் சொல்ல கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரதியாருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு லக்னாதிபதி லக்னத்தில். பார்த்தீங்களா? தன்னம்பிக்கை என்பது ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியை வைத்துதான் தீர்மானிக்கப்படுகிறது. லக்னாதிபதி துலாம் லக்னத்துக்கு சுக்கிரன் 6இல் உச்சம். எதிரியை அவனுடைய குகையில் சென்று சந்திக்கக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை, பயப்பட மாட்டார். விருச்சிக லக்னாதிபதி 3ஆம் இடத்துல உச்சம் செவ்வாய். அதே தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி சந்திரன் வீட்டுல உச்சம்.
எதையுமே சுகமான சுமைகளாக எடுத்துக்கொள்வார்கள். அதே மகர லக்னாதிபதியும் கும்ப லக்னாதிபதியும் அந்த துலாம் ராசியில உச்சம் பெற்றிருக்கும். இது தன்னம்பிக்கையாளர். லக்னத்தில் சூரியன் இருக்கக்கூடியவர் மிக சிறந்த தன்னம்பிக்கையாளர். சூரியன் உச்சம் பெற்று, அதாவது உங்களுடைய லக்னத்திற்கு பாக்கியாதிபதியாக தனுசு லக்னத்துக்கு 9 கூடியவன் சூரியன் 5இல் உச்சம். எப்பொழுதுமே நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள். அந்த சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறது. விருச்சிக லக்கணத்துக்கு 10 கூடையவன் செவ்வாய், சாரி 10 கூடையவன் சூரியன், அதுவுமே உச்சம் பெற்று 6இல் இருப்பது. இது மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நீங்க பார்த்துட்டே வந்தீங்கன்னா சூரியன் அப்படி ஒரே வரியில சொல்றதுன்னா அவங்க சித்திரை மாசத்தில் பிறந்தவர்கள். ஒரு தவறான கருத்து, சித்திரையில் அப்பன் தெருவனிலே. அதே சித்திரையில் அப்பன், சித்திரையில் பிறந்தவன் முத்திரை பதிப்பவன். ஏன் அப்படி எடுக்க மாட்டேங்கிறீங்க? நெகட்டிவா ஜோதிடத்துல சொன்னா அதை தான் எல்லாரும் வரவேற்கிறீங்க. என்ன மாதிரி நான் சித்திரையில தான் பிறந்தேன், எங்க அப்பாவை தெருவிலே விட்டோம், நல்லா தானே 83 வயசு வரைக்கும் இருந்தார். சூரியன் உச்சம்ங்க. தன்னம்பிக்கை, யாரை நம்பி வாழணும்னு அவசியமே இல்லையே. ஆக தன்னம்பிக்கை உண்டான கிரகம் எதுன்னா அது சூரியன். அதே மாதிரி மூன்றாம் பாவாதிபதி தைரியம், தைரியம் வேணும் இல்லையா? அடுத்தது லக்னாதிபதி. இது மூணுமே லக்னாதிபதி, தைரிய ஸ்தானாதிபதி, சூரியன். இதுல ஏதாவது ஒன்னோ ரெண்டோ வலிமையாக இருக்குமே ஆனால் அதிக அற்புதமான தன்னம்பிக்கையாளராக வாழ்க்கையில் தனி ஒருவனாக இருந்து தன்னுடைய சொந்த முயற்சியில் வாழ்க்கையில் வெற்றியை பெற்றவராகவும் உச்சத்தை தொடக்கூடியவராகவும் இருப்பார். நீங்களும் உங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கலாமே. உங்களுடைய கோள்கள் லக்னாதிபதி எல்லாம் உச்சம் பெற்றிருக்கா? தன்னம்பிக்கையாளர். அதே மாதிரி சூரியன் உச்சம் பெற்றவர்கள் தன்னம்பிக்கையாளர்கள், சூரியன் ஆட்சி பெற்றவர்கள் தன்னம்பிக்கையாளர்கள், லக்னத்தில் சூரியன் இருக்கக்கூடியவர்கள் தன்னம்பிக்கையாளர்கள். என்ன இன்றைய ஜோதிட பகுதியில தகவல்ல தன்னம்பிக்கை பார்த்தோம். நாளை மீண்டும் இன்னொரு பகுதியில சந்திப்போம். நன்றி, வணக்கம். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில 192வது பார்ட்டை இப்பதான் கடந்துகிட்டு இருக்கோம். இன்னும் 8 நாள் ஆச்சுன்னா 200வது பகுதி. யாரும் செய்திராத ஒரு சேவை 200 பேருக்கு. ரைட். சிம்ம லக்கணம் சொந்த தொழில் பற்றிய ஒரு வீடியோவை பார்த்திருக்கிறார் நம்ம மணி ஐயா அவர்கள் பார்த்திருக்கிறார். அவர் சிம்ம லக்கணமே கிடையாது, கடக லக்கணம் தான். அது கடக லக்கணமா சிம்ம லக்கணமாங்கிறது ஒரு ஆய்வுல இருக்கு, அதை நம்ம பார்ப்போம்.
வசதியுடைய அதிகாரமுள்ள பிரபலமான நபர்களுக்கு மட்டுமே பெரிய தொகைக்கு பலன்கள் கூறி தன்னை வளப்படுத்தி கொண்டவர்களால் ஜோதிடத்தின் மரியாதையும் உண்மைக்கும் இழுக்கு. அவரு மீன ராசிக்காரர், யாரையும் நேரடியாக சாடுவதில்லை. அதை இதில் அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திவிட்டு கீழே சிந்தனைக்காக மட்டுமே போட்டிருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் 20 ஆண்டுகளுக்கு முன்பு லைவ் ப்ரோக்ராம் லோக்கல் டிவியில் பேசும்பொழுது இந்த திருப்பூர்ல பெரிய தனவான்களும் கனவான்களும் பெரும் கோடீஸ்வரர்களும் என்னிடம் ஜாதகம் பார்க்க வராதீங்க. வாழ்க்கையை வாழ தெரியாதவர்கள், வாழ்க்கையை இழந்தவர்கள், முதலாளித்துவம் என்றால் என்ன என்று அறியாதவர்கள், தொழிலாளியாகவே தன்னுடைய வாழ்க்கையை கடந்து விடுவோமா என்ற எண்ணமுடையவர்கள், தாழ்வு மனப்பான்மை உள்ளவர்கள், தன்னம்பிக்கை இழந்தவர்கள், மரண பயம் உடையவர்கள் என்னை வந்து பாருங்கள், நான் உங்களை தத்தெடுத்துக் கொள்கிறேன், உங்களுக்கு வழிகாட்டுகிறேன் என்று கூறி அதே இடத்துல இன்னும் உட்கார்ந்து இருக்கிறேன் ஐயா. எனக்கு பெரும் பணக்காரனுக்கு பெரும் பணம் வாங்கி கொண்டு பெரும் ஜோதிடம் சொல்வதற்கெல்லாம் விருப்பம் கிடையாது. நானும் உங்களை மாதிரி தானே நானுமே, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ராசி. வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள். ஏழில் கேது எப்படிப்பட்ட வரணமே? அப்துல் என்ன கேட்டிருக்காருன்னா, ஸ்ரீதேவி ஹேட் சனி அட்டு மகரம். ஸ்ரீதேவி நடிகை ஸ்ரீதேவிக்கு 7ல சனி, கடக லக்கணத்துக்கு 3 உச்சம், கடக லக்கணாதிபதி உச்சம். அப்ப ஸ்ரீதேவி நடிகை வந்து கடக லக்கணம், ரிஷபராசி, 7இல் சனி. போனி கபூர் ஸ்காலர், நான் ரிசர்வ் பர்சன், அமைதியானவன் சொல்றாரு. அதை விட 7இல் சனி ஆட்சி பெற்று தன்னை விட வயதில் மூத்தவர், இன்னொரு ஏற்கனவே திருமணமானவர், இப்படிலாம் எடுத்துக்கணும். ரைட், இது ஒரு ஆய்வுக்கு நீங்க வந்து போட்டிருக்கிறீங்க, கரெக்ட். மீனம் ராசி குரு பெயர்ச்சி பலன்கள். I am your big fan sir. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு பாசிட்டிவான ஸ்பீச் சார். கொஞ்சம் மனசுக்கு பாசிட்டிவாக இருக்கு. Thank you sir. ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, நடப்பது நடந்தே தீரும். நடப்பதை மாற்றி அமைக்க முடியாது. நாம் நடந்து கொள்வதை மாற்ற முடியும். ஏழரை நாட்டு சனி என்ன செய்யும்? மீனராசிக்கு 5 பார்ட் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. ஏழரை எப்படி இருக்கும், என்னதான் செய்யும், எல்லாமே எதிர்கொண்டு கடந்துதான் ஆகணும். This too will pass away, இதுவும் கடந்து போகும். அதை சந்திக்கும் பொழுதெல்லாம் அந்த நேரத்துல தைரியமாக அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் ஜோதிடர்கள் ஜோதிடத்துல சொல்லி கொடுக்கணும். அதை விட்டு உனக்கு ஏழரை அவ்வளோதான், நடு வீதிக்கு வந்துடும் அப்படின்னா ஜோசியக்காரனுக்கும் ஏழரை வரும். அப்ப நடு வீதிக்கு வந்துருவாரா? இல்லை இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்கு.
மகர ராசி குரு பெயர்ச்சி பலன். ஜானகி தேவி அவங்க என்ன சொல்றாங்க? ஹெல்த் வெரி பேட் கண்டிஷன், அதாவது நோய் தொந்தரவுகள். ஏன்? ஆறாம் பாவாதிபதி அல்லது ஆறாம் பாவகம் கெட்டிருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நோய் தொந்தரவுகள். இது ஒரு பெண் ஜாதகம். 7/5/80, 2:15 AM. ஊர் இல்லை. ஆறாம் பாவகம், நேர ஆறாம் பாவகம். குரு திசையில சுக்கிர புத்தியில ராகுனுடைய அந்தரம். ஹெல்த் அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் வக்கரம் பெற்றிருக்கு. எப்ப லக்னாதிபதி உயிராகிய ஜென்ம லக்னாதிபதியும் உடலாகிய ராசியாதிபதியும் வக்கரம் பெற்று விட்டால் அவங்களுக்கு டோட்டலாவே ரிவர்ஸ், எதிர்மறையான எண்ணங்கள். மகர ராசிக்கு அதிபதி யார்? சனி. அங்க வலிக்குது, இங்க வலிக்குது, இந்த வலிக்கு இதுதான் காரணம், அந்த வலிக்கு அதான் காரணம், இப்படியே இவங்களாவே காரணத்தை சொல்லி சொல்லி அதிகரிச்சுக்கிறாங்க. இவங்களுக்கு குரு தசை நல்ல திசை, குரு நல்ல திசை. ஆனா லக்கணமும் லக்னாதிபதியும் ரெட்ரோகிரேட், வக்ரம். அப்ப எதிர்மறையாக அது ரிவர்ஸ்ல சிந்திக்கும். புரியுதுங்களா? இதை உங்களுக்கு நான் நல்ல கவுன்சிலிங் ரொம்ப அவசியம். வெரி பேட் கண்டிஷன்ஸ் சொல்றாங்க. குரு தசை உங்களுக்கு பேட் கண்டிஷன்லாம் கொண்டு போகல சாமி. உங்க லக்னாதிபதியும் உங்க ராசியாதிபதியும் வக்கரமாகி அதனுடைய திசையெல்லாம் 2031 வரும். அப்ப இன்னும் அதிகமாகும். அவசியம் நீங்க அந்த 2030 வாக்குல என்ன மாதிரியான ஜோதிடர்கள் தமிழ்நாட்டில் நிறைய இருப்பாங்க. போய் உட்காந்து என்ன ரீசன், ஏன் லக்னாதிபதி வக்கரம்ங்கிறாங்க அப்படின்னா என்ன, அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? விருச்சிக ராசி குரு பெயர்ச்சி பலன். அருமையான விளக்கம், மிக சரியான கணிப்பு ஐயா. நான் விருச்சிக ராசி தனுர் லக்கணம். ரொம்ப நன்றி. கிருஷ்ணகுமார், வாழ்த்துக்கள். பாலதேவி, உங்களுடைய அணுகுமுறை சிறப்பாக உள்ளது சார். அதாவது அஸ்ட்ராலஜர், மருத்துவர், இவங்க ரெண்டு பேருமே அணுகுமுறையில அவங்க ஜாதகர் உடம்பால் நோகப்பட்டவர்கள் வைத்தியசாலைக்கு போறாங்க, மனதால் நோகப்பட்டவர்கள் ஜோசியர்கிட்ட வர்றாங்க. இந்த ரெண்டு பேரும் ரொம்ப சாஃப்டா. எனக்கு ஒரு ரோல் மாடல் யார் அப்படின்னா, என்னுடைய ஊர்ல வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய டாக்டர், அவர் தான் எனக்கு ரோல் மாடல்.
அவர் பேரு ஏ கமல தியாகராச சுந்தரம். இன்னைக்கு ஊருக்கு போனோம்னா அவரை போய் பார்த்தோம்னா அவர்கிட்ட பேசணும் போல இருக்கும். அவர் என்ன செய்வார்? நோய் சிம்டம்ஸ் எதனால உங்களுக்கு வருது, அது என்ன செய்யும், நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை, இதை சாப்பிட்டாலே சரியாயிடும், கவலைப்படாமல் போங்க. ஒரு நாளைக்கு 200 பேரை பார்க்கறது. அவரை ரோல் மாடலாக நான் எடுத்துக்கிட்டேன் சின்ன வயசுலயே. சரிங்களா? அப்போது அந்த அணுகுமுறை தான் ரொம்ப முக்கியம். ஒருத்தவங்களுடைய மனம் நொந்து சோர்ந்து ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அவங்கள்ட்ட வந்து நான் என்ன பண்ண முடியும், இந்த கிரகம் எப்படி இருக்கு, அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னா அவங்க ஏன் சைக்காலஜி தான், astrology வித் சைக்காலஜி அணுகுமுறை சரியாக இருக்க வேண்டும். வாழ்த்துக்கள் பாலதேவி. ஷகிலா பானு 173 ஜோதிட கேள்வி பதில் நிகழ்ச்சியை பார்த்துட்டு, அண்ணா வணக்கம், இந்த டேட் ஆஃப் பர்த்க்கு ஆயுள் காலம் எந்த வருஷம் வரை, திருச்சி ப்ளீஸ் பதில் தாருங்கள். ஆயுள் காயம், ஆயுள் வந்து பார்த்தீங்கன்னா 18 வகையான ஆயுர் தாய கணிதங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் காலங்களும் இப்போதைக்கு உண்டான காலமும் அன்னைக்கு உண்டான உணவு பழக்க வழக்கம், இன்றைய உணவு பழக்க வழக்கம், நாளைய உணவு பழக்க வழக்கம்லாம் மாற மாற இந்த ஆயுள் எதிர்வரும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய தசாபுத்திகள் என்ன ஓடுகிறதோ அதையும் வைத்து மொத்தம் 3 வகையில் பார்க்கணும். எடுத்த உடனே ஒருத்தர் ஆயுள் எப்போ எவ்வளோன்னு ஜோசியர் சொல்லியாச்சுன்னா அவரை கண்டிப்பாக வந்து ஒரு டாக்டர் ஆக்கி விட்டுடலாம். டாக்டருக்கு தான் ஆயுள் காலம் எப்பன்னு தெரியும். சரிங்களா? அது நோய் வந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் பார்க்குறார். ஆயுள் பற்றிய கேள்வி 8ஆம் பாவகம் சொல்லும். 8க்கு 8 3ஆம் பாவகம் அதை பற்றி கேட்க வைக்கும். வயது மூப்பு காரணமாகவும் ஒரு சிலர் கேட்கலாம். இவங்களுக்கு எத்தனாம் பாவாதிபதி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். இவங்களது ஆணா பெண்ணாங்கிறது இல்லை. 5 AM Trichy லக்ன சந்திப்பு இல்லை. சிம்ம லக்கணம், கும்பம் ராசி, கேது தசா, குரு புத்தி, குரு லக்னத்திற்கு 8 குடையவன். கேள்வி கரெக்டா அந்த புத்தி தான் ஆயுள் பத்தி கேட்க சொல்லுது. 8ஆம் இடம்னா என்ன? வருங்கால ஜோதிடர்களே இந்த கேள்வியிலேயே தசாபுத்தி வேலை செய்தா இல்லையா? குரு 8 குடையவன் ஆயுள் பற்றிய கேள்வி. சனி ஆயுள் எதுவரை? 12ஆம் இடம். இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வயசு என்னாச்சு? சுதந்திரத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கிறாங்க. சுதந்திரத்துக்கு அப்புறம் அந்த வருஷம் 76 முடிஞ்சு 77.
இவங்க ஜாதகம் சொல்லக்கூடிய இது என்னன்னா, 4ஆம் பாவகம் திரேகம், 4ஆம் பாவகம் சுகம். 2020லேருந்து அவங்க உடம்பு முடியாமல் இருப்பாங்க, படுக்கையில் விழுந்துருவாங்க. குரு அட்டமாதிபதி, இந்த புத்தியும் சரியில்லை. சனி 12ஆம் இடம், இதுவுமே 6/7/2024 வரைக்கும் கிரிட்டிக்கலான பொசிஷனை தான் சொல்லுது. அதுலேருந்து ஒரு மாதம் முன்பின் இருக்கலாம். இந்த சனி புத்தி கடந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் சனி அந்தரம், புதனுடைய அந்தரம் வரும். அது ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. அதே நேரத்தில் புதனும் 8க்கு 8 இருப்பதால் அதுவும் வந்து நீங்கள் நல்ல மருத்துவரை பார்க்கணும். நடக்கக்கூடிய திசா புத்தி இவங்களுடைய ஆரோக்கியத்தை ஆயுள் எதுவரை, ஆயுள் எதுவரை? என்னுடைய பதில் கேதுனுடைய திசை 2027 ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் இருப்பதால் உடல் கெடும், ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். இப்போ அவங்க படுக்கையில் இருப்பாங்க, ஆஸ்பத்திரியில் இருப்பாங்க. நடந்தது என்னங்கிறது கீழே நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா தான் இதை உலகறிய செய்ய முடியும். சரிங்களா? Muthukumar, Muthu Murugan, good morning Guruji, என் கேள்விக்கு பதில் தேவை ஐயா. வேலை கிடைத்தால் எந்த துறையை தேர்வு செய்யலாம்? பிறந்த டேட் தேவக்கோட்டை. இது மகளுக்காக கேட்குறாங்க. அதாவதுங்க, வேலை கிடைத்தால் எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம்னா எனக்கு ஒன்றும் புரியலையே. இவங்க எந்த துறையில படிக்க வச்சீங்க? டாக்டரா, இன்ஜினியரா, ஆர்ட்ஸா, சயின்ஸா, எந்த மாதிரி நீங்கள் வந்து கணிதம் மேத்தமெட்டிக்ஸா? ஆக தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன கேட்கணுங்க ஐயா. எப்போ முன்னாடி கேட்கணும்? 10th pass பண்ணும்போது. இப்போ 10வது 12வதுலாம் பரீட்சை எழுதி பாஸ் பண்ண மாணவ மாணவிகள்லாம் என்ன படிக்கலான்னு என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இலவசமாகவே அவங்களுக்கு நானும் வாய்ஸ் ரெக்கார்டு ஒரு பக்கம் ஜாதகமும் அனுப்பி விட்டுட்டு இருக்கேன். அது மாதிரி செலக்ட் பண்ணணும். பண்ணோம்னா தான் எதிர்கால சந்ததிகள், வருங்கால சந்ததிகள் அவங்க அதனால் ஆதாயம் அடைய முடியும். 19:35. அஸ்த நட்சத்திரம், கன்னி ராசி. இவங்க லக்கணம் வந்து கும்ப லக்கணம். 10ஆம் பாவாதிபதி செவ்வாய். இது வந்து ஒரு பயாலஜி குரூப் எடுத்து படிச்சிருந்தா நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க 9, 10 தர்ம கர்மாதிபதி யோகமுடைய ஜாதகமும் கூட. வெளிநாட்டு தொடர்புகள் இருக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் அவ்வளோவா சப்போர்ட்ல இல்லை. சரிங்களா? டீச்சிங் லைன் பெஸ்ட்டு, 2ல் குரு. இது மாதிரி நீங்கள் எடுத்து வேலைக்கு வந்தால் பண்ண சொல்லலாம். இப்போ ராகு திசை ஓடிட்டு இருக்கு. 2027க்கு அப்புறம் தான் ஒரு நல்ல குரு திசை வரும். அது இவங்க ப்ரொஃபஸராக இருக்கிறதுக்கு உண்டான தகுதிகள் அதிகம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பாதி கிணறு தாண்டினதுக்கு அப்புறம் கேட்குற கேள்வி.
இப்போ என்ன பண்ணிடுவோம்னா, astrology யில் உள்ள இதில் இவங்க என்ன லைனில் படித்தாங்களோ அது சார்ந்ததில் போக சொல்லிடுங்க. ஏன்னா 2ல் குரு வக்கரமாச்சுனாலே படிக்க நினைக்கிறது ஒன்று, படித்தது வேறு. வக்கரம்னா ரிவர்ஸ், கிடைச்சது வேறு. 3 ஆங்கிளில் கிடைக்கும். அதனால் குழப்பி விடும். நீங்கள் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, பார்ப்போம். மீனராசி சபா பிரமீளா, நன்றி, வாழ்த்துக்கள். உங்கள் சேவை தொடர்க, எங்கள் வாழ்த்துக்கள், நன்றி. துலாம் ராசி குரு பெயர்ச்சி பலன்கள். வணக்கம் சார். சுவாதி 2ஆம் பாதம் டேட் ஆஃப் பர்த் என்ன திசை என்று சொல்வீர்களா? ரைட், கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து இப்போ நிறைய ஆப்லாம் வந்துருச்சுங்க ஐயா. இப்போ என்கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லை. நிறைய ஆப் இருக்குது, இல்லை ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு பார்த்துக்குங்க. உங்கள் வயது மூப்பு காரணமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். 2:40 AM. கொஞ்சம் ஊரெல்லாம் நீங்கள் சொல்லணும். 62 வயது 3 மாதம் 4 நாட்கள், தனுசு லக்கணம், சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி. தற்சமயம் போயிட்டு இருக்கக்கூடிய திசா புதன் திசை. 23/12/2009 23/12/2026 வரைக்கும் புதன் திசை. அதன் பிறகு கேது திசை ஆரம்பம். லக்கணத்திற்கு புதன் 2ஆம் இடத்துல இருக்கு. அடுத்தது கேது திசை வரும். கேது 2ஆம் இடத்துல தான் இருக்கு. சரிங்களா? கேது ஒரு 7 வருஷம் இங்க இருக்கும். இவருக்கே யாரோ ஒருத்தர் பதில் போட்டிருக்காரு பாருங்க. தமயந்தி ராஜன் குரு திசை நடக்குதுன்னு போட்டிருக்கிறாரு. இதான் தேவையில்லாம இன்டர்ஃபே ஆகக்கூடாது. ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட அவர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. நான் ஒரு வருஷமானாலும் பதில் சொல்றதுக்கு இருக்கேன். நீங்க இடையில போந்து அவருக்கு சரியான திசையை போட்டீங்களா? பாவம் அவரை நீங்க குரு திசான்னு போட்டீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு? குரு திசை முடிஞ்சு அவர் வந்து சுவாதி நட்சத்திரம்னா அவருடைய வயசு என்ன? 60 வயசு. இப்ப ராகு 12 வருஷம், குரு 28 வயசு வரைக்கும் தான் குரு திசை. 28ல இருந்து 38, 47 வரைக்கும் சனி திசை. 47ல இருந்து 57 பிளஸ் 64 வரைக்கும் புதன் திசை. 64ல இருந்து 71 அவருக்கு கேது திசை. 91 வயசு வரைக்கும் அவருக்கு சுக்கிர திசை. சரிங்களா? இது மாதிரி தேவையில்லாம குழப்பி விடாதீங்க. மீனம் ராசி குரு பெயர்ச்சி பலன். அருமை, மிக அருமை, நல்ல தகவல்கள், நன்றி ஐயா, நல்லதே நடக்கட்டும், வாழ்த்துக்கள்.
அடைக்கல பாண்டி, கோச்சார ஊறுகாய் பசியாற்றாது என்பதை சொன்ன முதல் ஜோதிடர், வாழ்த்துக்கள். பாருங்க எவ்வளவு அற்புதமா என்ன புரிஞ்சிருக்கிறார். மிக விரைவில் யூடியூப் தளத்தில் சந்திப்போம் அண்ணா. கோச்சார ஊறுகாய் பசி ஆற்றாது. 10%, 15, 20, 5, 0, 1 இந்த மாதிரி பார்க்க வேண்டிய கோச்சார பலனை இன்னைக்கு யூடியூப் வந்து மிகைப்படுத்தி பலப்படுத்தி 5 லட்சம் வியூ கொண்டு வந்து அட்டகாசம் செய்ய போகும் மிதுன ராசிக்காரர்கள் பண மூட்டையில் நசுங்கு போகிறீர்கள். இனி உங்கள் காட்டில் பேய் மழை. இப்படியெல்லாம் கோச்சாரத்தை போட்டு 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 ஜோதிட சித்தாந்தங்களையே அதை வீணடிச்சு வேறு பக்கம் திசை திருப்பி இப்போ புதிதாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்கள் இளைஞர்கள் நான் சொல்லிட்டு இருக்கிறது தான் வந்து பேய் கதைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எது தசாபுத்தி நன்றாக இருந்தால் கோச்சாரத்தை பார்க்காதீங்க. ஆனால் கோச்சாரமே ஆகா ஓஹோன்னு இருந்தாலும் அந்த ஒரே வருஷத்துல நீங்கள் ஒன்றும் சாதிக்க போறதில்லை. தசாபுத்தி தான் நீண்ட நெடுகாலம். இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். வாழ்த்துக்கள். ஆனந்த், லக்கணம் இங்கே கணக்கில் வராது என்றால் ஏன் வீடியோ போடுறீங்க? சுய ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட காட்டணும்னு சொன்னா நாங்க அதையே பண்ணுவோமே. பொதுப்பலன் என்ற பேர்ல நீங்க வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆகி காசு சம்பாதிக்கவா? ஒருத்தர் கேட்குறாரு பாருங்க. ஏங்க, நாங்கள் டெய்லி காசு சம்பாதிக்காமலாம் இருக்கோம். ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோச்சார பலன்களை இப்போ போடுறாரு பாருங்க ஒருத்தர். கோச்சார பலன்கள் வந்து பசியாற்றாது. அப்போ லக்கணத்தை வைத்து ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுங்கன்னு ஒரு விழிப்புணர்வு பதிவு போட்டிருக்கிறேன். இவர் என்னுடைய பதிவை முழுசாக படிக்காம நீங்கள் காசுக்காக சம்பாதிக்கவான்னு கேட்டால் ரைட், அது அவருடைய பார்வையில் அது சரியானது. என் பார்வையில் நான் எப்பொழுதும் என் கடன் பணி செய்து கிடப்பதே. என்ன நேயர்களே, கேள்வி பதில் 192இல் நாம் இன்னைக்கு பார்த்துருக்கோம். மீண்டும் நாளை 193வது நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய ஜோதிட கேள்வி பதிலுக்கு அழகான டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த நேரம், ஒரு கேள்வியை எழுதி அனுப்புங்கள் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி.